நல்ல ஆசியுடன் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் திரு நட்டாஜி அவர்களுடைய நல்லாசியுடன் தமிழகத்தின் எழுச்சி நாயகன் annamalai அவர்களின் ஆசியினை பெற்று பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா மருத்துவர் ஐயாவின் நல் ஆசியுடன் நாம் அனைவரும் சின்னவர் என்று அழைக்கக்கூடிய மருத்துவர் ஐயாவின் ஆசியினை பெற்று தமிழ் மாநில காங்கிரஸ் தெய்வ திரு மூப்பனார் ஐயாவினை வணங்கி மரியாதையிலும் போற்றுதலுக்குரிய அண்ணன் ஜி.கே. வாசன் அவர்களின் ஆசையினை பெற்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அண்ணன் டிடிவி தினகரன் ஆசையினை பெற்று IJK கல்வி தந்தை பாரிவேந்தர் ஐயாவின் ஆசையினை பெற்று முன்னாள் முதலமைச்சர் OPS அண்ணனின் ஆசையினை பெற்று புதிய நீதி கட்சியின் தலைவர் டாக்டர் AC Shanmugam அவர்களின் ஆசையினை பெற்று அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களின் ஆசையினை பெற்று கல்வி முன்னேற்ற கழகம் அண்ணன் யாதவானனை வணங்கி உங்களிடத்தில் தாமரை சின்னத்தில் இந்த சிதம்பரம் பாராளுமன்றம் முழுமையாக எந்த ஒரு வளர்ச்சி பணிக்கும் 10 ஆண்டு காலம் முன்னேற்றம் என்பதனை கேள்விக்குறியாக வைத்து இன்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நல்லாசியுடன் வருகை தந்து எனக்காக வாக்கு சேகரிக்க வந்திருக்கும் மரியாதைக்குரிய நிதி அமைச்சர் அம்மா அவர்களை வரவேற்று இதோ உங்களிடத்தில் உங்களுடைய வேட்பாளராக தாமரை சின்னத்தில் போடுகின்ற நான் எனக்கு வாக்கு தாருங்கள் என்று கேட்கின்றேன். முதலாவதாக சிதம்பரம் என்றாலே ஆன்மீக பூமி. இந்த ஆன்மீக பூமியில் ஆன்மீகத்திற்கு எதிராக ஆன்மீகத்தை அழிப்போம், ஆன்மீகம் என்ற சொல் அறவே இருக்கக்கூடாது என்று திராவிட கட்சிகள் களங்காணுகின்றார்கள். ஆனால் சிதம்பரம் என்றாலே தில்லை நடராஜனுடைய அருள் பெற்ற தலம். இந்த தலத்தில் இனி ஒருபோதும் அதர்மத்திற்கு ஒரு நாளும் இடம் கொடுக்க மாட்டோம் என்று நாம் அனைவரும் இங்கு வந்திருக்கின்றோம். வாக்காள பெருமக்களாகிய நீங்களே இந்த சிதம்பரம் பாராளுமன்றத்தில் சிதம்பரத்தில் இது நாள் வரைக்கும் எங்கேயாவது ரயில்வே ஸ்டேஷன் இருக்கா?
ரயில் வந்து போவதற்கான ஏதான வழிமுறைகள் வழித்தடங்கள் இருக்கின்றதா? ஆனால் என்னுடைய வாக்குறுதியாக, முதல் வாக்குறுதியாக சிதம்பரம் காட்டுமன்னார் கோயில் ஜெயங்கொண்டம் வழியாக அரியலூர் வரை புதிய ரயில் பாதை அமைக்க நான் உறுதியளிக்கின்றேன். மேலும் சிதம்பரத்திற்கு புதிய ரயில்களை நீட்டித்தும் அனைத்து ரயில்களும் நின்று செல்லவும் ஆவணம் செய்கின்றேன். வியாபார வளர்ச்சிக்கு உதவ கூட்ஸ் ரயில் அதிக அளவில் இயக்க நடவடிக்கை என்று உங்களிடத்தில் நான் உறுதியளிக்கின்றேன். சிதம்பரம் என்றாலே ஆன்மீக பூமி. சிதம்பரம் மக்களுக்காக, வாக்காளர் பெருமக்களே, இறைவனின் அருள் பெறுவதற்காக குழந்தை ராமர் அயோத்திக்கு உங்களுக்கு அழைத்து செல்வேன். கிருஷ்ணர் பிறந்த இடத்திற்கு அழைத்து செல்வேன். மதுராக்கு அழைத்து செல்வேன். புண்ணிய பூமி சென்றாலே முக்தி தரும் காசி விஸ்வநாதரை சந்திப்பதற்காக, உங்களை சேவிப்பதற்காக அழைத்து செல்வேன். உலக அதிசயங்களில் ஒன்றான நம்மளுடைய தாஜ்மஹாலுக்கும் அழைத்து செல்வேன். ஆன்மீக அருளை இந்த சிதம்பரம் பாராளுமன்றத்தில் அனைவரும் பெறுவதற்காக. இங்க பல பேர் கூப்பிடுறோம் டாஸ்மார்க் வரியான்ட்டு. சிந்தித்து செயல்படுங்கள். ஆன்மீகம் கூறிய அருள் பெற்று குடும்பத்தாருடன் ஒரு இன்பமாக ஆன்மீக சுற்றுலாக்கு ரெடி ஆகுறீங்களா? காலையில பொழுது விடிஞ்சா, சாயங்காலம் பொழுது விடிஞ்சா குடி போதையில் இன்றைய இளைய சமுதாயத்தினர் மிகப்பெரிய கேள்விக்குறியாக வாழ்க்கையும் அவங்களோட உயிர் பாதுகாப்பு இல்லாமல் இந்த பகுதியில அதிகமாக குடி பழக்கத்தினால் பாதிக்கப்பட்டு குடி போதையில் விபத்துகள் சந்தித்து இளைய தலைமுறைகள் அதிகமாக மரணத்தை சந்திக்கிறார்கள். இதற்கு நாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஜெயங்கொண்ட சட்டமன்ற தொகுதியில் பல்கலைக்கழகம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியை கொண்டு வருவதாக நான் உறுதியளிக்கின்றேன். ஜெயங்கொண்டம் ஆண்டிமடம் பகுதியில் முந்திரி தொழிற்சாலை நிச்சயம் கொண்டு வருவேன். முந்திரிக்காக புவிசார் குடியிருப்பு வாங்கி கொடுப்பேன் என்பதனை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குன்னம் பகுதியில் NIT போன்ற மத்திய பொறியியல் கல்லூரியில் கொண்டு வரப்படுவேன் என்று உறுதியளிக்கின்றேன். மக்களின் மருத்துவ சேவை மேம்படுத்த நமது பகுதியில் ஜிப்மருக்கு இணையாக மருத்துவ கல்லூரி நிச்சயம் கொண்டு வருவேன். பாரத பிரதமர் அவருடைய நல்லாசியுடன் உங்களிடத்தில் உறுதியளிக்கின்றேன். ஜெயங்கொண்டத்தில் உள்ள பொன்னேரியை தூர்வாரி காவேரியுடன் இணைத்து பாசனத்திற்கு பயன்படுத்தி உறுதியளிக்கிறேன். காவேரி பிரச்சனையை முடித்து கொடுத்தது விவசாய பெருமக்களுக்கு வாழ்வை உயர்த்தி கொடுத்தவர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை யாரும் மறக்க வேண்டாம், மறந்துவிட வேண்டாம். எங்களுடைய வாக்குறுதி நிச்சயமாக நிறைவேற்றப்படும். வெள்ள காலங்களில் வெள்ள நீர் கடலில் கலந்தவாறும் கடல் உட்புகாத வரும் வெள்ளாற்றில் தடுப்பணை கட்ட நிச்சயம் முயற்சி எடுப்பேன். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க பெரிய அளவில் சிப்காட் தொழிற்சாலை உருவாக்கப்படும் என்பதனை நான் உறுதிப்பட உறுதியளிக்கின்றேன். வீராணம் ஏரியை ஆழப்படுத்தி சுற்றுலா தலமாக மாற்றி அமைப்பேன். பிச்சாவரம் காடினை உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா தலமாக மாற்றி அமைப்பேன். சிதம்பரம் தொகுதியில் கருவேல மரங்களை அகற்றி புதிய பனமரங்களை அமைப்பதற்கான பணியினை நான் செய்வேன். மீனவர்களின் பாதுகாப்பு மற்றும் மழைக்காலங்களில் ஏற்படும் வருவாய் இழப்பினை சரி செய்வேன். மீனவர்களுக்காக குரல் கொடுத்து மீனவர்கள் உயிரை காத்துக் கொண்டிருப்பர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில இதுவரைக்கும் மீனவர்களுக்கு ஏதாவது உயிர் சேதமோ இல்ல கைது நடவடிக்கை இருக்குன்னா மரியாதைக்குரிய நம்மள மத்திய நிதியமைச்சர் அம்மா பேரிடர் காலத்தில் நேரடியாக சென்று 5 நாட்கள் மீனவர்களுக்காக தன்னுடைய பணியை முழுமையாக கொடுத்து மீனவர்கள் நலனுக்காக பாடுபடுகின்ற ஒரே பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அதே மாதிரி விழுப்புரம் டு சிதம்பரம் இரட்டை வழி ரயில் பாதை நிச்சயம் கொண்டு வந்து சேர்ப்பேன். சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் உள்ள மாணவர்களின் உயர்கல்விக்காக வேலை வாய்ப்பினை முன்னேற்றும் அனைத்து தொகுதிகளையும் மத்திய அரசு நிதியுதவியுடன் நீட், ஜேஇ கோச்சிங் சென்டர் மற்றும் civil service, group exam, banking exam, coaching centre உருவாக்கப்படும். மேலும் மாணவர்களுக்கு மத்திய கல்வி ஊக்கத்தொகையினை வழங்குவதற்கான அனைத்து முயற்சிகளையும் எடுத்து கொடுப்பேன். புவனகிரி சட்டமன்ற தொகுதியில் சென்ட் தொழிற்சாலை மல்லிகை பூக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற புவனகிரியில் சென்ட் தொழிற்சாலை நிச்சயம் கொண்டு வருவேன் என்பதை உறுதியளிக்கின்றேன். ஒரே ஒரு விஷயம் என்ன, 2 நாட்களாக இங்கே தேர்தல் களத்தில் போட்டியிட வாருங்கள் என்றால் புறகிட்டு முதலிட்டு ஓடுகின்ற தோல்வி பயத்தில் தான் சார்ந்திருக்கும் சமுதாய பெண்ணிடத்தில் தோல்வியை சந்தித்து விடுவோம் என்ற தோல்வி பயத்தில் நான் பேசிய, நான் சமுதாயத்திற்காக, நான் தான் சார்ந்திருக்கும் சமுதாயம் ஆதி திராவிட சமுதாயத்திற்காக நான் பேசிய வீடியோவை திரித்து திரித்து அத ரொம்ப கரெக்டா எடிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நான் தாழ்த்தப்பட்ட சமுதாயம், ஆதி திராவிட சமுதாயம். நான் எங்கேயாவது என் சமுதாயத்தை தலைகுனிவு செய்வதற்காக ஏதேனும் பேசுவேன். ஆனா சேர் கூட இல்லாம உங்களை நிக்க வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு முதல்ல நீங்க பதில் சொல்லுங்க.
இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த பெண்ணை நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் ஒரு தேர்தலை சந்திப்பதற்கான வாய்ப்பினை கொடுத்திருக்கிறார்கள். நீங்க சார்ந்திருக்கிற இடத்துல மகளிருக்கு என்ன ஐயா பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க? பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன ஐயா பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க? சமுதாயம் சமுதாயம் என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, சமூக போராளி என்று கூறிக்கொண்டிருக்கிறீர்களே, சமுதாயம் தலை நிமிர்வதற்காக ஏதேனும் ஒரு துரும்பினை போட்டிருப்பீங்களா? சுய லாபத்திற்காக திராவிடத்திற்காக விசுவாசம் காட்டுவதற்காக மட்டுமே உங்கள் செயல்பாடு. ஆனால் இந்த இடத்துல நான் படித்திருக்கிறேன், நான் பட்டதாரி பெண், ஏற்கனவே நான் மேயராக மக்கள் பணியை செய்திருக்கின்றேன். மக்களின் தேவையை அறிந்து மக்களின் சேவை செய்வதற்கு தான் நீங்க போடுகின்றேன் தவிர அரசியல் செய்வதற்கு அல்ல. தான் சார்ந்திருக்கும் சமுதாயத்திற்கு நல்ல கல்வி அறிவினை கொடுத்து அதன் மூலமாக வாழ்வில் சமுதாயத்தில் தலை நிமிர்வதற்காக தான் பாடுபடுவேனே தவிர ஒரு பொழுதும் சாதியினை வைத்து போர்வையினை போத்திக் கொண்டு தான் சார்ந்த மக்களுக்கு இழுக்கேடுபடுத்த மாட்டேன். உங்களுடைய பெண்ணாக, உங்களுடைய வேட்பாளராக உங்கள் சகோதரி வாக்குறுதி அளிக்கின்றேன். இந்த சிதம்பரம் பாராளுமன்றம் பின்தங்கிய பாராளுமன்றமாக இருந்தது போதும். தாமரை சின்னத்தில் வாக்களிங்கள். அனைவருக்கும் அனைத்தும் சமமாக கிடைப்பதற்கான ஒரு கட்சி அது பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி. ஒரே ஒரு வாக்குறுதி கொடுக்கின்றேன், இதுதான் என் வாக்குறுதி. சிதம்பரம் நாடாளுமன்ற வேட்பாளர் மக்களே, சமுதாயத்தினிடையே சண்டையற்ற புண்ணிய பூமியாக மாற்றி அமைப்பேன். சமுதாயத்திற்கு இடையே சண்டையற்ற புண்ணிய பூமியாக மாற்றி அமைப்பேன். வளர்ச்சி, முன்னேற்றம், பாதுகாப்பு, தொழில் வளர்ச்சி, பணியிடங்கள், மக்கள் நிலையை உயர்ப்பதற்காக என்றும் பாடுபட தவிர ஒரு பொழுதும் அதிகார துஷ்பிரயோகத்தை கையில் எடுக்க மாட்டேன். மக்களின் சேவை செய்வதற்காக மட்டுமே போட்டுகின்றேன். என்னை தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்தால் நிச்சயம் இந்த சிதம்பரம் பாராளுமன்றம் புண்ணிய பூமியாக மட்டுமில்லை, வளர்ச்சியடைந்த பாராளுமன்றமாக தமிழகத்தில் முதலிலாக திகழும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த ராஜேந்திர சோழனுக்கு வாழையடியாக சிலை எடுப்பேன் என்று உறுதியும் கொடுத்து எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். அண்ணே, ஒரே ஒரு விஷயம் என்ன, மோடி ஐயா விவசாயிகள் நம்ம சிதம்பரம் பகுதி பாராளுமன்றம் ஃபுல்லா அரியலூர், ஜெயங்கொண்டம், குன்னம், புவனகிரி, காட்டு மன்னார் கோயில், ஏன் சிதம்பரமே முழுக்க முழுக்க விவசாயத்தை சார்ந்த பகுதி. மோடி ஐயாவின் திட்டமான விவசாயிகளுக்கு உன்னத திட்டமான நம்மளுடைய விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் வங்கி கணக்குல டைரக்டா கொடுக்கிறார். அந்த 6000 ரூபாய் ஏழை விவசாயிக்காக கொடுக்கப்பட்டது மட்டும் இல்லையா, விவசாய நலனை காப்பதற்காக உங்களுடைய தோழனாக, உங்களுடைய பங்காளியாக, உங்களுடைய வாழ்வுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஐயா 6000 ரூபாய் நேரடியா கொடுக்கிறாரு. சற்றே சிந்தியுங்கள். ஆண்டுக்கு 6000 ரூபாய் வேண்டுமா, இல்லை என் தகுதிக்கு 500 ரூபாய் போதுமா, 300 ரூபாய் போதுமா என்பதை நீங்கள் முடிவு. தாமரை சின்னத்தில் வாக்களிகள். மாற்றம், முன்னேற்றம், வளர்ச்சி, பாதுகாப்பு, இதுவே என் வாக்குறுதி. தாமரை சின்னத்தில் வாக்களிகள். நன்றி.